இனிய காலை வணக்கம். ஹாய் செல்லம், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ்ல போட்டு. மோனாஸ் கலாட்டா குட் மார்னிங்மா சொல்கிறாங்க. குட் மார்னிங் செல்லம். கருப்பழகி ஹாய் அக்கா சொல்கிறாங்க. ஹாய் செல்லம், நல்லா இருக்கீங்களா? 5 பேர் நம்ம லைவ்ல வந்திருக்கீங்க. இனிய காலை வணக்கம். ஒருத்தர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி லைக் பண்ணவங்களுக்கு. யாரோ ஹார்ட் கொடுத்துருக்கீங்க, அநேகமாக மோனாஸ் கலாட்டாஸ் தான் இருக்கும். டிஃபன் சாப்பிட்டீங்களா? நான் தான் தெரியும் செல்லம், நீங்கள் தான் தெரியும். நான் ஆனுவல் எக்ஸாம். ஓ சூப்பர் சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ். செம செம செல்லம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். கருப்பழகி போட்டிருக்கீங்க, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். சூப்பராக எக்ஸாம் எழுதி செம்மையாக மார்க் எடுத்திருக்கீங்க. Bhaskaran garden good morning to all sister and brothers and குட்டி சொல்கிறாங்க. அப்பா தான் லைவ்ல இருக்காரு. கருப்பழகி நான் சேகர் டாட்டர். ஓ நீங்களா? என்ன இப்போ கருப்பழகின்னு மாற்றிட்டீங்க? சூப்பர் சூப்பர் செல்லம், செம மார்க் எடுத்திருக்கீங்களே. திமிங்கலம் எனக்கு 600க்கு 600. சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. மோனாஸ் கலாட்டா கங்க்ராட்ஸ் சிஸ்டர் சொல்கிறீங்க. சேகர் மனோகரன் உங்களுக்கு வந்து நம்ம மோனாஸ் கலாட்டா அவங்க வந்து கங்க்ராட்ஸ் சொல்கிறாங்க. கருப்பழகி ஸ்கூல் டாப்பர் நான் தான். சூப்பர் சூப்பர் செல்லம், சூப்பர் செல்லம். மோனாஸ் கலாட்டாஸ் கங்க்ராட்ஸ் ப்ரோ அப்படின்றாங்க. பரலோகம் நான் படிக்கலை, நான் ஒரு என்னது இது? ஆ? படிக்கலைன்றதெல்லாம் ஒரு குத்தமா? படிக்காமல் எவ்வளோ பெரிய மேதாவிங்கெல்லாம் இருக்காங்க, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இருக்காங்க, அதெல்லாம் ஒரு இதுவா? அதுக்கு இந்த மாதிரி கமெண்ட்டாக போடுவீங்க? பேரை பார்த்தா பரலோகம், ஏன் சேட் பண்ணியிருக்கிறத பார்த்தா வேற மாதிரி இருக்குது. என்ன இது? கருப்பழகி செல்லம் சொல்கிறாங்க, thank you Mona அக்கா சொல்கிறாங்க.
21 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். வெயில் எப்படி இருக்கு? நான் கேட்கவே கூடாது, செம்மையாக இருக்குது வெயில். ஒரு 10 நாள் நான் பெங்களூரில் இருந்துட்டு வந்தேன். நல்ல கிளைமேட் அங்கே. அங்கே நார்மலாகவே கிளைமேட் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இவ்வளோ வெயிலுக்கு அங்கே போனதுக்கப்புறம் அந்த வெயிலே நமக்கு தெரியல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு அந்த வெயிலே பெருசாக இருக்குது. ஏன்னா ரொம்ப சில் கிளைமேட்லேயே இருந்துட்டாங்கல்ல, அந்த வெயில் அவங்களுக்கு ஒத்துக்கல. ஏன்னா செம்ம மழை. 2 நாள் நாங்கள் இருக்கும்போது 2 நாள் நல்ல மழை. திரும்பவும் நேற்றுக்கும் நல்லா மழை பெஞ்சுதுன்னு சொன்னாங்க. கருப்பழகி thank you மோனாக்கா சொல்கிறாங்க. மோனா சொல்லிட்டா welcome சொல்கிறாங்க. நான் ஒரு aeronautical engineer ma'am, have PhD in artificial. இவ்வளோ படிச்சுட்டு நீங்கள் படிக்கலை, என்னது இது? ஏதோ ஏதோ போட்டிருந்தீங்க. எனக்கு அது படிக்க கூட பிடிக்கல. நீங்கள் லாஸ்ட்டில் அது போட்டது அதெல்லாம் போடாதீங்க சரியா? நல்லா படிச்சிருக்கீங்க, அப்புறம் எதுக்கு சரியா? காமெடி பண்ணணும்னா எவ்வளோ காமெடிஸ் இருக்குது பண்ணுறதுக்கு, அதுக்கு நீ இதெல்லாமா பண்ணுவீங்க? லியோ, ஏய் புறம்போக்கு நாயே, நீ என்னடா என்ன சொல்கிறது? காலையில் வரானுங்க நம்மளை டென்ஷன் படுத்துறதுக்குன்னு. வர பிடிக்கலன்னா வராதீங்கடா, ஏன்டா வரீங்க? நாங்களா ஜாலியாக குழந்தைங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். நல்லா ஏன்டா இந்த மாதிரி வரீங்க, வந்து எங்களை டென்ஷன் பண்ணுறீங்க? 20 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். இங்கே வந்து நேற்று முந்தா நேற்று வெயில் இல்லை, ஆனால் இப்போ செம்ம வெயில். காலையிலே செம்ம வெயிலாக இருக்குது. கருப்பழகி அக்கா, நாளைக்கு என் அக்காக்கு ரிசல்ட்டு 10th. அப்படியா செல்லம்? Okay okay, super super. அவங்களுக்கும் நான் வந்து அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லுங்கள். ஏன்னா நீங்களே இவ்வளோ மார்க் எடுத்துக்கும்போது அக்காவும் அந்த மாதிரி தான் மார்க் எடுப்பாங்க சரியா? அவங்ககிட்டயும் சொல்லுங்கள். அவள் நல்லா படிப்பா. நீயே நல்லா படிக்கும்போது அக்கா நல்லா படிக்காமல் இருப்பாங்களா செல்லம்? நீ இவ்வளோ மார்க் எடுத்திருக்கிய, உன்னை விட அக்கா அவங்க, நீங்கள் எல்லாமே சூப்பராக படிச்சிருக்கீங்க. செம்ம செம்ம செல்லம். அவளும் ஸ்கூல் டாப்பர் தான். அப்படியா செல்லம்? சூப்பர் சூப்பர் செல்லம்.
நான் ஜப்பானில் இருக்கேன். இங்கே எல்லாம் பாலிடிக்ஸ் தான். அப்படியா தம்பி? ஓகே ஓகே தம்பி, நமக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது பாலிடிக்ஸ் பற்றி. என்ன பண்ணுறது? நீங்கள் ஜப்பானில் இருக்கீங்களா? Super super. ஜப்பானில் இருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க. அப்புறம் ஏன் நீங்கள் படிக்கலைன்னு சொன்னீங்க? ஆ, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க சரியா? நம்ம லைவ் போட்டு 10 நாள் மேலே ஆகுது. பெங்களூரில் 2 தடவை லைவ் போட்டேன். சரி லைவே போடலையேன்னு போட்டால் இந்த மாதிரி எவனாவது ஒருத்தன் வந்து நம்ம டென்ஷன் பண்ணுறான். நமக்கு ஒன்றும் இல்லை, அவனை அவனே அசிங்கப்படுத்திக்கிறான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை சரியா? செல்வா செல்வம் வணக்கம் அத்தை, நலமா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் செல்லம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தங்கவேல் என்ன அத்தை சாப்பிட்டீங்களா? ஆஹா, நான் சாப்பிட்டுட்டேன். இட்லியும் தக்காளி குழம்பும் சாப்பிட்டேன். இனிமேல் சமைக்கணும். மணத்தக்காளி வத்த குழம்பு வைக்கணும், சொரக்காய் கூட்டு பண்ணணும், அவரைக்காய் பொரியல் பண்ணணும், அப்பளம் பண்ணணும், சாப்பாடு வடிக்கணும், ரசம் வைக்கணும். குறும்பு போங்க. என்னெல்லாம் பேர் வச்சுருக்கீங்க? ம், குறும்பு போங்கன்னு ஒரு ஐடி, பரலோகம்னு ஒரு ஐடி, ஹாய் கருப்பழகி அப்படி சொல்கிறீங்க, ஹாய் அக்கா அப்படி சொல்கிறீங்க. ஓ, அவங்க வந்து செல்லம்மா. சரி, ஓகே ஓகே ஓகே. ஐடி பேர் என்னெல்லாம் வச்சுருக்கீங்க. நமக்கெல்லாம் இந்த மாதிரி தோண மாட்டேங்குது, நம்ம பேரையே வச்சிடுறோம். அது என்னன்னா எல்லாருக்கும் இலக்காரமாயிடுது, என்ன பண்ணுறது இல்லை. 20 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். எல்லாம் டிஃபன் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு பிறந்த நாள் காணும், திருமண நாள் காணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஹம்சா செல்லம் வாங்க, நல்லா இருக்கீங்களா? வீட்டுக்கு வாங்க, கேரளா சுற்றி காட்டுறேன். கண்டிப்பாக வரத்துக்கு சான்ஸ் கிடைச்சா உங்களை நாங்கள் கண்டிப்பாக சந்திக்கிறோம். உங்கள் வீட்டெல்லாம் நம்ம சுற்றி பார்க்கலாம் சரியா? இது அவருடைய அண்ணா வந்து இறந்துட்டாரு போன 25ஆம் தேதி. திடீர்னு ஹார்ட்டு, அதாவது எப்படி சொல்கிறதுனா, இது சொல்லுவாங்கள்ல, திடீர்னு ஹார்ட் வந்து டப்புன்னு நின்றுடுச்சு. அந்த மாதிரி நல்லா கடைக்கு போயிட்டு வந்தவர் திடீர்னு ஒரு செகண்டில் அப்படியே கீழே அப்படியே உக்காந்துட்டாராம் தலை சாஞ்சி. அது எல்லாருக்குமே ஷாக்காக தான் இருந்துச்சு எங்கள் வீட்டில். சரின்னு உடனே நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம் பெங்களூருக்கு.
கிருத்திகா ஹாய் அக்கா சொல்கிறீங்க. ஹாய் செல்லம், வாங்க வாங்க. அதனால் பெங்களூர் போயிட்டு திங்கக்கிழமை நைட்டு தான் நாங்கள் வந்தோம். சரி, மறுநாளே ஒரு பூஜை வேறு, அதனால் அதுக்கெல்லாம் போயிட்டு இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். அப்பாவும் இன்றைக்கி தான் வேலைக்கு போனார். துணி வாஷிங் மிஷினில் போட்டு துணியை துவைச்சி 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 நாங்களும் காய போட்டுக்கிட்டே இருக்கோம் 3 நாளாக. இன்னும் ஓஞ்ச பாடு இல்லை, துவைச்சிக்கிட்டே இருக்கேன் நான். Lovely family hi, my name is Sunila சேஹி. வாங்க சுனிலா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? பெங்களூரில் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. நம்ம இந்த வெயில் பார்க்குறதுக்கு அந்த வெயிலெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவங்களுக்கு அந்த வெயில் தாங்க முடியல. இங்கே பயங்கரமாக இருக்கு. நேற்று முந்தா நேற்று வெயில் அவ்வளோவா இல்லை. இன்றைக்கி பயங்கர வெயில். காலையிலே பயங்கர சூடாக இருக்குது. துணிலாம் துவைச்சி போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா துவைச்சி போட்டிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து 3வது நாள் துணியை துவைச்சி போட்டது. இன்னும் வாஷிங் மிஷினில் துணி இருக்குது. இன்னும் ஒரு பேக் ஃபுல்லாக துணி இருக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை. சரி, இந்த துணியெலாம் காஞ்சதையும் எடுத்துகிட்டு அப்படியே துவைச்சிடலாமான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். Yes, I am fine, you fine. நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர், நான் நல்லா இருக்கேன். கருப்பழகி, நேற்று எங்கள் ஊரில் நல்ல மழை அக்கா. உங்கள் ஊரில் மழை இருக்கா? மழை இல்லை செல்லம், அப்படியே வானம் மேகம் மூடிட்டே இருந்துச்சு. முந்தா நேற்று நைட்டு ஒரு 3:40 இருக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில் விடிக்காலையில் அப்படியே செம்ம சில்லுன்னு ஆயிடுச்சு. என்னடா ஏசி இவ்வளோ சில்லுன்னு இருக்கா அப்படின்னு நாங்களே பயந்து போய் எந்திரிச்சு பார்த்தா கிளைமேட்டே சில்லுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் ஏசிலாம் ஆஃப் பண்ணிட்டோம். அப்புறம் சரின்னு பார்த்தா நேற்று ஃபுல்லாக வானம் மூடிட்டு இருந்தது. இன்றைக்கி தான் வெயில் செமையாக வெயில் அடிச்சிக்கிட்டு இருக்கு. கிருத்திகா கிருத்திகா அம்மா பாரு, நான் பாப்பா 7th படிக்கிறேன். 7th படிக்கிறீங்களா செல்லம்? ஓகே ஓகே செல்லம், சூப்பர் சூப்பர் செல்லம். நான் எல்லாருமே செல்லம் செல்லம் தான் சொல்லிட்டு இருந்தேன். கிருத்திகான்னு சொல்லிட்டு நம்ம லண்டனில் இருக்காங்க. நம்ம அவங்க நினச்சிட்டேன் நான். சாரி சாரி, ஆனால் அவங்க டிபி வேறு மாதிரி இருக்கும். நான் நினச்சேன் வேறு யாராவதா அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நான் சிஸ்டர் சொல்லிட்டேன். சாரி செல்லம், கிருத்திகா செல்லம், சரிங்களா?
ஸ்கூல் லீவில் இருக்கீங்களா? வீட்டில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஜூன் மாதம் வெயிலெல்லாம் கொஞ்சம் கம்மியானதுக்கு அப்புறம் தான் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க, சரியா? கருப்பழகி, May 16th 7th எங்கள் ஊரில் திருவிழா, புத்துக்கோவில். அப்படியா செல்லம்? ஓகே ஓகே, சூப்பர் செல்லம், சூப்பர் செல்லம். 16 17, அடுத்த வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை, அடுத்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை. Okay okay okay. Lovely family. உங்கள் ஊர் பெயர் என்ன? எங்கள் ஊர் வந்து திருவள்ளூர். சென்னையில இருந்து பெங்களூர் போகிற ரூட்டு திருவள்ளூர். என்னடா இவ்வளோ மேக்கப்பில் உக்காந்துருக்காங்கன்னு நினைக்காதீங்க. காலையில் வீடியோஸ் பண்ணுறோம். அப்பா வந்து வேலைக்கு போயிடுவார். அதுக்காக தான் நான் வந்து ரெடி ஆகிட்டு வீடியோஸ் போடுவோம், அப்லோட் பண்ணிவிடுவோம் அவர் வேலைக்கு கிளம்புறதுக்குள்ளே. அந்த மேக்கப் தான் இது. சாயந்தரம் நான் லைவ் போடும்போது பார்த்தீங்கன்னா கேவலமாக தான் இருப்பேன் நான், சரியா? சாதாரணமாக நார்மலாக தான் இருப்பேன். மேக்கப்னால் ரொம்ப மேக்கப்லாம் கிடையாது. ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி போடுவேன், கண்ணுக்கு மை போடுவேன், இது வந்து இது லிப் பாம் போடுறது, அவ்வளோதானே தவிர வேறு எந்த மேக்கப் கிடையாது. இந்த பொட்டு சந்தனால டெய்லி ஆஸ் யூஷுவல் வைக்கிறது தான் இது எல்லாமே, சரியா? என்னடா மேக்கப் போட்டு வந்து லைவ் போடுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் அப்படி தான் பேசுனீங்க, அதுக்கு தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். கருப்பழகி, எங்கள் ஊர் வாணியம்பாடி பக்கத்தில் ஊர் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட். அப்படியா செல்லம்? ஓகே ஓகே செல்லம். கிருத்திகா, என் பேர் சிவானி. எங்கள் ஊரில் என்ன சொல்லி, எங்கள் ஊரில் தூரல், தூரலா? ஓகே ஓகே செல்லம், சூப்பர். சிவானி அப்பாவுடைய, அதான் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவருடைய அண்ணனோட பேத்தி பேரும் சிவானி தான். அந்த பாப்பா பேரும் சிவானி தான். அவளுக்கு வந்து வயசு வந்து 10 வயசு ஆகுது. 9 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டீங்களா? மணி 10 ஆகுது. எல்லாம் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? ஹேய் அக்கா சாப்பிட்டீங்களா? ராதா சிஸ்டர் வந்திருக்காங்க. வாங்க வாங்க சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். அங்கே மழையா அக்கா? இல்லை சிஸ்டர், நேற்று முந்தா நேற்று நல்லா வந்து மூடிட்டு இருந்துச்சு வானம். இப்போ செம்ம வெயில். காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதுங்களா? வெயில் அடிக்குது பாருங்க, செம்ம வெயில். சாமி தம்பி வாங்க தம்பி, அக்கா சொல்றீங்க, வாங்க வாங்க.
திருவிழான்னு சொல்கிறதுக்கு தூறல் சொல்லிட்டீங்களா? ஓகே ஓகே செல்லம், சூப்பர் செல்லம், சூப்பர் செல்லம். நான் ஃபஸ்ட்டு திருவிழான்னு தான் படித்தேன், அப்புறம் தூறல் அப்படி நானாக நினச்சிக்கிட்டு தான் படித்தேன். சாரி. ராதா சிஸ்டர், நீங்கள் எந்த ஊர் அக்கா? நாங்கள் திருவள்ளூர் சிஸ்டர், நாங்கள் திருவள்ளூர். பாஸ்கரன் கண் சாமி, how are you? சாமி தம்பி, மாமா உன்னை கேட்குறாரு பாரு. செம்ம ரைன் எஸ்டர்டே, பவர் இல்லை. ஆமாம் ஆமாம், நல்ல மழையில் பவர் எடுத்துட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாருமே சேஃப்டியாக இருக்கலாம். ஏன்னா இருக்கிறது நம்ம கிராமம் இல்லை, நம்ம சிட்டிலே அப்படி தான் எடுத்துடுறாங்க. நம்ம கிராமத்தில் இருக்கிறதுனால கரண்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது. மாமா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு சாமி தம்பி. ஏங்க சாமி தம்பி நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்க. இன்னும் வல்ல பவர். அப்படியா? ஆமாம், அந்த பக்கம்லாம் மழைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதனால பவர் அப்புறம் கொடுப்பாங்க. சரியா? சாப்பிட்டியா மாமான்னு கேட்குறாரு சாமி தம்பி. Arun always smile, hi sister சொல்கிறீங்க. வாங்க அருண் தம்பி, நல்லா இருக்கீங்களா? பாஸ்கரன் கண் okay okay, I am fine அப்படி சொல்கிறாரு மாமா. ஓகே மாமா சொல்கிறாரு சாமி தம்பி. கிருத்திகா செல்லம் சொல்கிறாங்க, தஞ்சாவூர் பக்கத்தில் பிள்ளையார்பட்டி. உங்கள் ஊர் பிள்ளையார்பட்டியா? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் பிள்ளையார்பட்டி. அந்த பிள்ளையார்பட்டிக்கு வந்து அந்த பிள்ளையாரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை எனக்கு. ஆனால் வர முடியலை. பார்க்கலாம். தஞ்சாவூர் வரைக்கும் வந்தோம், ஆனால் பிள்ளையார்பட்டிக்கு வர முடியல. பார்க்கலாம், எப்பயாவது நமக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா, கடவுள் வர வச்சாருன்னா கண்டிப்பாக நம்ம அந்த கோயில் வந்து பார்க்கலாம். சரியா? அருண் ஆல்வேஸ் ஸ்மைல். நிஜன் சுகம் சேச்சி மலையாளி அனோ. நீங்கள் மலையாளமா தம்பி? எனக்கு மலையாளம் தெரியாது. ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க நம்ம ஊரில். நம்ம மலையாள ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் இருக்காங்க. நேற்று கூட பேசிட்டு வந்தோம். ஆனால் நாங்கள் பேசும்போது தமிழில் தான் பேசிப்போம். நான் நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாமி தம்பி சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன் தம்பி. டிஃபன் இட்லி தக்காளி குழம்பு சாப்பிட்டேன். இனிமேல் தான் சமைக்கணும். மணத்தக்காளி வத்த குழம்பு வைக்கணும், சொரக்காய் கூட்டு பண்ணணும், அவரைக்காய் பொரியல் பண்ணணும், அப்பளம் பண்ணணும், ரசம் வைக்கணும், சாப்பாடு வைக்கணும். Life is nothing. Nathan இனமே பெரும் அரியாசனே அந்த பாடலை பாடும். என்ன பாட்டு? நத்தன் இனமே பெரும் அரியாசனமே. அந்த பாட்டு நான் பார்த்துட்டு அது என்ன படம்னு சொல்லுங்கள், எனக்கு சரியாக தெரியலை. நான் பார்த்துட்டு வேணால் நான் கண்டிப்பாக உங்களுக்காக நான் பாடுறேன். சரியா? நந்தன் இனமே பெரும் அரியாசனே.
என்ன பாட்டுன்னு தெரியலையே தம்பி. கிருத்திகா, கண்டிப்பாக வரணும் வீட்டுக்கு. கண்டிப்பாக நம்ம பிள்ளையார்பட்டி வந்தோன்னா கண்டிப்பாக நான் லைவ்ல சொல்கிறேன், உங்களை சந்திக்கலாம். சரியா செல்லம்? லைஃப் is nothing. அலை ஓசை படம் புது படங்களா? அதான் எனக்கு தெரியல. நான் கண்டிப்பாக நான் பார்த்துட்டு நான் உங்களுக்காக நான் பாடுறேன். சரியா தம்பி? ஏன்னா நம்ம வந்து அந்த பாட்டை வந்து அவங்க தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வெளியே ரிலீஸ் பண்ணுறப்போ நம்ம வந்து அதை வந்து பாடி நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. நல்லா கற்றுக்கிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்காக நான் பாடுறேன். சரியா? 85இல் வந்த படமா? என்ன தம்பி சொல்கிறீங்க? நான் புது படம்னு நினச்சிக்கிட்டேன். அலை ஓசைன்னு படமா? சரி, நான் பார்க்குறேன் தம்பி. பார்த்துட்டு நான் அடுத்த லைவ்ல கண்டிப்பாக நான் உங்களுக்காக பாடுறேன். சரியா? நந்தன் இனமே பெரும் அரியசனே அப்படின்னு சொல்லிட்டு அலை ஓசை படமா? நான் கண்டிப்பாக பார்க்குறேன். சாமி தம்பி என்ன சமையல்? அதான்ப்பா மணத்தக்காளி வத்தல் இருக்குல்ல, அது போட்டு காரக்குழம்பு, சொரக்காய் கூட்டு, அவரைக்காய் சொரக்காய் வந்து எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் மாமாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தம்பிக்கும். அவரை தம்பி வந்து எல்லாமே சாப்பிடுவான். அம்மாவுக்கும் மாமாவுக்கும் வீசிங் இருக்கனால அவங்களுக்கு ஒத்துக்காது. சிறுபருப்பு போட்டு சொரக்காலாம் செஞ்சால். எங்களுக்காக சொரக்காய் கூட்டு, அம்மாவுக்கும் மாமாவுக்கும் அவரைக்காய் பொரியல், அப்பளம், ரசம் இதெல்லாம் பண்ணணும். இனிமேல் தான் செய்யணும். வெயிலை பார்த்தாலே சமைக்க பயமாக இருக்குது. எப்படி இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். செய்யணும், இனிமேல் தான் செய்யணும். இரிங்காவூர் ஹாய் அக்கா நிறவ அப்படின்றீங்க. என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியலை செல்லம். இரிங்காவூர் ஹாய் அக்கா நிறவ சொல்கிறீங்க. கிருத்திகா, பெட்ரோல் பங்க் பின்னாடி இருக்கு. அப்படியா? ஓகே ஓகே செல்லம். கோயில் பக்கத்திலே இருக்கா உங்க வீடு? பிள்ளையார்பட்டி கோயில் பக்கத்திலே இருக்கா உங்க வீடு? இல்லை பெட்ரோல் பங்க்கு பின்னாடி இருக்குன்னு சொல்கிறீங்களா, அது வந்து லொக்கேஷன் எனக்கு சொன்னீங்கன்னா, இப்போ bus stand, Pillaiyarpatti bus stand, அதுக்கு பின்னாடியே பெட்ரோல் பங்க், அது பக்கத்தில் பெட்ரோல் பங்க், அதுக்கு பின்னாடி தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் புரிஞ்சுப்பேன். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் பெட்ரோல் பங்கு, அங்கே இருக்கிற பின்னாடி அப்படின்னு சொன்னால் புரிஞ்சுப்பேன். அதுக்கு தான் நான் கேட்டேன். சத்யா நித்யா வாங்க வாங்க. உங்களை பார்த்தா நடிகை ரேவதி மாதிரி இருக்கீங்க, யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ரேவதி மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர். கிருத்திகா இல்லைக்கா. ஓகே ஓகே செல்லம். சரி சரி, நம்ம கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி வந்தோன்னா உங்ககிட்ட நான் லைவ்ல சொல்கிறேன். நம்ம லைவ்ல போடுறோம். நம்ம ஏதாவது ஊருக்கு போகிறதா இருந்தால் நான் லைவ்ல கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கலாம். சரியா? பெங்களூரில் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஆனால் நான் வந்து ஒரு இதுக்காக போனதுனால நான் வந்து யாரையும் பார்க்கல.
கருப்பழகி பாய் அக்கா, நான் சாப்பிட போறேன். ஓகே ஓகே செல்லம், சாப்பிடுங்க, போய் சாப்பிடுங்க. ஜாலியாக சந்தோஷமா சாப்பிடுங்க. நிறைய மார்க் வாங்கியிருக்கீங்கல்ல, கண்டிப்பாக ஜாலியாக சாப்பிடுங்க, சரியா? சாமி தம்பி, பவர் இல்லாமல் சார்ஜ் இல்லை மொபைல். அப்படியா தம்பி? ஆமாம் ஆமாம், சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபோன்றது நம்ம பேசுறதுக்கு அவசியம். இந்த மாதிரி லைவெல்லாம் எப்பயாவது நமக்கு சார்ஜ்லாம் இருக்கும்போது நம்ம பேசிக்கலாம். ஃபோன்றது நமக்கு அதாவது முக்கியமான ஒரு பொருள், ஒரு எமர்ஜென்சிக்காக தான் ஃபோனு. அதனால் அந்த சார்ஜ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. கரண்ட் வந்ததுக்கப்புறம் சார்ஜ் ஏற்றிக்கோங்க. மறுபடியும் லைவ் போடும்போது நம்ம பேசலாம், சரியா? சாமி தம்பி இன்னும் வரல. ஆமாப்பா, மழை இருக்குல்ல, மழை இருக்கும்போது கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளும் இதில் தானே இருக்கோம், வில்லேஜ் தானே தெரியும். அக்கா ஒரு நாள் நீங்கள் கெட் டுகெதர் மாதிரி லைவ் மாதிரி போடுங்க, எல்லோரும் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக போடலாம். சாமி தம்பி நைட் வா. நைட்டு முடியாது தம்பி, நான் வந்து வெளியே போகிறேன். இங்கே அசோசியேஷன் மீட்டிங் இருக்கு, அங்கே போகணும். ஏன்னா 20 நாள் மேலே ஆயிடுச்சு, அந்த மீட்டிங் போகவே இல்லைன்னு இன்றைக்கி சொல்லியிருக்காங்க, நான் போகணும். அதனால் இன்றைக்கி என்னால் லைவ் போட முடியாது. அது இல்லாமல் இன்றைக்கி தான் மாமா வேலைக்கு போயிருக்காரு. மாமா வரத்துக்கு லேட் ஆகுமா என்னன்னு தெரியல. அதனால் பார்த்துக்கிட்டு நாளைக்கே அப்படி போட்டுறேன். மாமா நாளைக்கு நைட்டு வேணால் மாமா சீக்கிரம் வராரா பார்த்துட்டு நான் லைவ் போடுறேன், சரியா? நீங்கள் அதுக்குள்ளே கரண்ட்டு வந்ததும் சார்ஜெலாம் ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்த லைவ் வரும்போது கண்டிப்பாக நம்ம பேசலாம், சரியா? கருப்பழகி அக்கா, நீங்கள் எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? ஆர்சிபி ஆர் சிஎஸ்கே my அந்த மாதிரி. எனக்கு தெரியாது செல்லம். நீங்கள் வந்து எந்த டீமுன்னு கேட்குறீங்க? கிரிக்கெட்டா? எனக்கு கிரிக்கெட் பற்றி ஒன்றுமே தெரியாது. இறைவன் ஓகே நன்றி அப்படி சொல்கிறீங்க. Okay okay. Kamarajar சிலை பஸ் ஸ்டாண்ட் கேளுங்க, அங்கே பெட்ரோல் பங்கு இருக்குது. காமராஜர் சிலை பஸ் ஸ்டாண்டா? ஓகே ஓகே செல்லம், கண்டிப்பாக கண்டிப்பாக, சரியா? கருப்பழகி அக்கா நான் ஆர்சிபி அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது செல்லம். நீங்கள் வந்து ஆர்சிபி சொல்கிறீங்க, சிஎஸ்கேன்னும் போது அந்த கிரிக்கெட்டில் அந்த சிஎஸ்கே ஏதோ சொல்கிறாங்க, அது தெரியும். ஆனால் அதோட ஃபுல் ஃபார்ம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. கிரிக்கெட் பற்றி கேட்குறீங்களா? எனக்கு கிரிக்கெட்லாம் தெரியாது செல்லம், சரியா? ஆர்சிபினா என்னது, சிஎஸ்கேனா என்னது சொல்லுங்க. அதை பற்றி தெரியாது, இருந்தாலும் பார்க்கலாம்.
Bhaskaran garden bye bye to all சொல்கிறாரு. சரி ஓகேங்க, ஓகே. மாமா லைவ்ல இருந்து கிளம்புறாரு. நம்மளும் லைவை முடிச்சிக்கலாமா? 5 பேர் லைவ்ல இருக்கீங்க, நம்மளும் லைவை முடிச்சிக்கலாமா? சரி, நம்ம லைவ்ல ரொம்ப நாள் ஆச்சே உங்களை எல்லாம் பார்த்து உங்ககிட்ட பேசி, அதுக்காக தான் சரி லைவ் போட்டேன். பாய் அக்கா சொல்கிறாங்க கிருத்திகா. ஓகே ஓகே செல்லம். எல்லாரும் எனக்கு பாய் சொன்னீங்கன்னா லைவை நான் முடிச்சுப்பேன். மாமா அப்பா லைவ் பாய் சொல்லிட்டாரு. கிருத்திகா செல்லம் லைவ் சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா Karuppazhagi Royal Challenge Bangalore RCB, Royal Challenge பெங்களூரா? சிஎஸ்கேனா சென்னை சூப்பர் கிங்கா? ஓ அப்படியா செல்லம், ஓகே ஓகே செல்லம். சிஎஸ்கேன்னும் போது சென்னை சூப்பர் கிங்குன்னும் போது நம்ம சென்னையில் இருக்கோம். நம்ம சென்னை வாசிங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறதை விட்டுட்டு பெங்களூரில் போய் சப்போர்ட் பண்ணுறீங்களே செல்லம், என்ன செல்லம் நீங்கள் பண்ணுறீங்க? சரியா, நம்ம இருக்கிறது சென்னையில், நம்ம ஆளுங்களுக்கு தானே செல்லம் நம்ம சப்போர்ட் பண்ண முடியும். சப்போர்ட் பண்ண முடியுன்றதை விட மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் பெங்களூரா சென்னையா? நீங்கள் சென்னையாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சென்னைக்காரங்களுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. சுரேஷ் நாடார் குட் மார்னிங் சொல்றீங்க. Good morning, good morning bro. நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நான் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா நாங்கள் சென்னை, தமிழ்நாடு இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு நம்மளே ஆதரவு கொடுக்கலன்னா அப்புறம் எப்படி? கருப்பழகி அவங்களும் சென்னை தான், ஆனால் பெயர் அப்படி. அப்படியா? எனக்கு இதை பற்றி தெரியாதுல்ல. நீங்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ் சொன்னோன்னே நான் சென்னை சொல்லிட்டேன். சரி, எல்லாருக்குமே நம்ம ஆதரவு இருக்குது. சரியா, நம்ம அவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம ஆதரவு இருக்குது. ஹேய் கருப்பழகி ஓகே அக்கா பாய் சொல்கிறாங்க. பாய் செல்லம். சரி, நம்ம லைவை முடிச்சிக்கலாமா? இனிய காலை வணக்கம். நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் சொல்லிக்கிறோம். அடுத்த லைவில் கண்டிப்பாக உங்ககிட்ட நம்ம பேசலாம். நீங்களும் வாங்க பேச. பாய். லைவை முடிச்சுக்கலாம். 6 பேர் லைவில் இருக்கீங்க. எனக்கு முடிக்கவும், அதாவது நான் ஒருத்தர் 2 பேர் இருக்கும்போதே நான் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் தயங்குவேன். 6 பேர் இருக்கீங்க, நான் எப்படி அவங்கள வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு போகிறது? 3 பேர் இருக்கீங்க. நான் லைவை முடிச்சிக்கவா? முடிச்சுக்கோங்கன்னு சொல்லுங்கள், நான் முடிச்சுக்கிறேன். முடிச்சுக்கோங்க அக்கா. ஓகே ஓகே செல்லம், பாய். இனிய காலை வணக்கம். அடுத்த லைவ்ல நம்ம சந்திக்கலாம். பாய்.